வணக்கம். DD Tamil prime time செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் பிறந்த வெளிநாட்டினரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்திற்கு தடை. 78 சட்ட விதிகளையும் மாற்றி அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்து. நாடாளுமன்றம் சட்டப்பேரவைகளில் ஆக்கப்பூர்வமான விவாதத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பாட்னா மாநாட்டில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பேச்சு. சத்தீஸ்கர் ஒடிசா எல்லையில் பதுங்கியிருந்த 14 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. உயர்கல்வி ஆராய்ச்சியில் மாணவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக நூலக திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. நாட்டிலேயே கடன் வாங்குவதில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் தமிழக மக்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் 46 பேர் போட்டி. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டது மத்திய தொழில் பாதுகாப்பு படை. துருக்கியில் சுற்றுலா விடுதியில் நிகழ்ந்த பயங்கர தீ விபத்தில் 10 பேர் உயிரிழப்பு, 32 பேர் படுகாயம். 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டி. மலேசியாவை 10 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய அணி.
விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்றுக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் பிறந்த வெளிநாட்டினரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்திற்கு தடை விதித்து கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு அலுவலகம் சென்ற அவர் முந்தைய அதிபர் ஜோ பைடன் நடைமுறைப்படுத்திய 78 சட்ட விதிகளை மாற்றி கையெழுத்திட்டார். அதன்படி இனி அமெரிக்கர்களுக்கு மட்டுமே குடியுரிமை வழங்கப்படும். அமெரிக்காவில் வாழும் வெளிநாட்டினருக்கு பிறந்த குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. மேலும் சுற்றுலா பயணிகள், மாணவர்கள் மற்றும் பணி விசாக்கள் மூலம் அமெரிக்காவுக்கு வந்தவர்கள் ஆகியோருக்கும் குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. இந்த உத்தரவுகள் அனைத்தையும் 30 நாட்களுக்குள் அமல்படுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் உலக சுகாதார அமைப்பு பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து விலகும் நிர்வாக உத்தரவிலும் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். சீனா, மெக்சிகோ, கனடா உள்ளிட்ட நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக ஒப்பந்தங்களில் 25% அளவுக்கு வரி விதிக்கும் உத்தரவுக்கும் அவர் கையெழுத்திட்டுள்ளார். இது அடுத்த மாதம் முதல் முதல் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய எரிசக்தி கொள்கை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் நிபந்தனைகளை மேம்படுத்துவதற்கான முடிவுகளும் எடுக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் இனி இரு பாலின முறை மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்டு ட்ரம்பிற்கு பிரதமர் narendramodi உட்பட பல்வேறு உலகத் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது அருமை நண்பருக்கு வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். உலக நாடுகளின் சிறப்பான எதிர்காலத்திற்காகவும் இந்தியா அமெரிக்காவின் நலனை கருத்தில் கொண்டும் அவருடன் மீண்டும் இணைந்து பணியாற்றுவதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ட்ரம்ப் தமது பதவிக்காலத்தை வெற்றிகரமாக நிறைவேற்ற வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ரஷ்ய அதிபர் புட்டின், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டோனி அல்பனீஸ், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்டோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதேபோன்று அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு போப்பாண்டவரும் வாழ்த்து கூறியுள்ளார். இந்தியாவில் நடைபெற்ற G20 மாநாடு குறித்த நூல் எழுதிய அமிதாப் காந்துக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் G20 மாநாட்டை இந்தியா எப்படி வெற்றிகரமாக நடத்தியது என்பதற்கு இந்த நூல் ஒரு சிறந்த சான்றாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். G20 மாநாட்டை நடத்தியதன் மூலம் மனித மேம்பாட்டிற்காக இந்தியா ஆற்றிய பணிகள் சிறப்பான ஒன்றாக இருந்தது என்றும் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். முன்னதாக காந்த் தாம் எழுதிய புத்தகத்தை பிரதமர் நரேந்திர மோடியிடம் வழங்கி வாழ்த்து பெற்றதையும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடாளுமன்றம், சட்டப்பேரவைகளில் ஆக்கப்பூர்வமான விவாதத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற மாநாட்டின் நிறைவு நாளான இன்று அவர் உரையாற்றினார். ஆக்கப்பூர்வமான விவாதங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக்கொண்டார். இந்த மாநாடு பயனளிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக குறிப்பிட்ட ஓம் பிர்லா, இனி வரும் காலங்களில் அவை நடவடிக்கைகள் சிறப்பாக அமைய வாய்ப்பு உருவாகும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நவீன தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மாநாட்டில் பீகார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியா இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுக்கள் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பெல்ஜியம் சென்றுள்ள அவர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் பெர்னார்ட் குவென்டினை சந்தித்து பேசினார். அந்நாட்டின் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா பெல்ஜியம் இடையேயான வர்த்தகத்தை மேம்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். மேலும் ஐரோப்பிய யூனியன் இந்தியா இடையேயான தடையற்ற வர்த்தகத்திற்கான பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். இந்தியா பெல்ஜியம் இடையே 2023-24 நிதியாண்டில் $15 பில்லியன் வர்த்தகம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பெல்ஜியத்திலிருந்து $4 பில்லியன் அளவுக்கு இந்தியாவில் நேரடி அந்நிய முதலீடு செய்யப்பட்டுள்ளது. குடியரசு தின ஒத்திகையில் கலந்து கொள்ளும் ராணுவத்தினர் மீண்டும் பாசறைக்கு திரும்புவதற்கான ஒத்திகை உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை இப்போது காண்போம்.
மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவை ஹரியானா மாநில முதலமைச்சர் நயப் சிங் சைனி இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். அப்போது ஹரியானா மாநிலத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தில்லி, ஹரியானா மாநிலங்களில் அதிகரித்து வரும் காற்று மாசை கட்டுப்படுத்தவும் இந்த ஆலோசனையின் போது இருவரும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து கனிம ஏற்றுமதியை குறைப்பதையே மத்திய அரசு குறிக்கோளாக கொண்டுள்ளதாக மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். ஒடிஷாவில் நடைபெற்ற மூன்றாவது தேசிய சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். சர்வதேச அளவில் கனிம உற்பத்தி, நிலக்கரி மற்றும் சுரங்க உற்பத்தியில் இந்தியா தனக்கென பிரத்யேக இடத்தை ஏற்கனவே உருவாக்கியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். பாதுகாப்பு உபகரணங்களின் உற்பத்தியை அதிகரிக்க முக்கிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் கூறினார்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடும் குளிர் உள்ளிட்ட காரணங்களால் மர்ம நோய்க்கு ஆளானவர்களை அம்மாநில முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். ரஜோரி பகுதியில் இந்த மர்ம நோய்க்கு 17 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்த உமர் அப்துல்லா அவர்களுக்கு ஆறுதல் கூறி தேவையான நிவாரணம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். இந்த பகுதியில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க கோரி மேற்கு வங்க அரசு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இன்று மேல்முறையீடு செய்துள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவ மாணவி ஒருவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த வழக்கில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு சிபிஐ நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து மேற்கு வங்க அரசு சார்பில் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இன்று மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குடியரசு தின ஒத்திகையில் கலந்து கொள்ளும் ராணுவத்தினர் மீண்டும் பாசறைக்கு திரும்புவதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. வரும் 26ஆம் தேதி குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இதைத் தொடர்ந்து 29ஆம் தேதி பாசறைக்கு திரும்பும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் ராணுவ வீரர்களுக்கான ஒத்திகை நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. விஜய் சௌக் பகுதியில் நடைபெற்ற இந்த ஒத்திகையில் நூற்றுக்கணக்கான ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மும்பையில் கொள்ளையனால் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பிரபல நடிகர் சைஃப் அலிகான் சிகிச்சைக்கு பிறகு இன்று வீடு திரும்பினார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சைஃப் அலிகான் வீட்டில் நுழைந்த மர்ம நபர் ஒருவர் அவரை கத்தியால் தாக்கியதால் படுகாயமடைந்தார். இதையடுத்து உடனடியாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கானுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை முடிந்து இன்று அவர் வீடு திரும்பிய போது பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
சத்தீஸ்கர் ஒடிசா எல்லைப் பகுதியில் பதுங்கியிருந்த 14 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். எல்லையில் அமைந்துள்ள காரியாபந்த் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அந்த பகுதியை சத்தீஸ்கர் போலீசார் சுற்றி வளைத்தனர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு போலீசார் தரப்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. சுட்டுக் கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளில் ஒருவரின் தலைக்கு 1 கோடி ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
மகா கும்பமேளாவின் பல்வேறு அம்சங்கள் குறித்து வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு விளக்கும் விதமாக கலந்துரையாடல் நிகழ்ச்சி புதுதில்லியில் நடைபெற்றது. வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மகா கும்பமேளா மூலமாக ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார ரீதியாக உள்ள முக்கியத்துவம் குறித்து வெளியுறவு அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகள் எடுத்துக் கூறினர். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் மகா கும்பமேளாவின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தனர். பிரேசிலின் ரியோ கார்னிவல் திருவிழாவில் 70 லட்சம் பேர் பங்கேற்பார்கள். ஹஜ் புனித பயணத்தில் 25 லட்சம் பேர் செல்கின்றனர். ஜெர்மனியில் நடைபெறும் ஆக்டோபர் ஃபெஸ்டிவல் 72 லட்சம் பேர் பங்கேற்றனர். ஆனால் இந்த ஆண்டு மகா கும்பமேளாவில் 45 கோடி பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். உலக அளவில் அதிக மக்கள் ஒரே இடத்தில் பெருந்திரளாக கூடும் உலகின் பெருந்திருவிழாவாக இந்த மகா கும்பமேளா உள்ளதாக வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு மத்திய மாநில அரசுகளின் அதிகாரிகள் விளக்கினர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். மீண்டும் காசி தமிழ்ச் சங்கமம். உலகின் பழமையான நகரான வாரணாசியில் இரண்டு செழிப்பான கலாச்சாரங்கள் வழங்கும் செய்தியுடன் தமிழக மக்கள் தங்களுக்கு இணையான பாரம்பரியத்தை கங்கைக்கரையில் மீண்டும் காண ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற சிந்தனை எதிரொலிக்க மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் பிப்ரவரி 15 முதல் 24 வரை மாணவர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட 1200 பேர் பிரதிநிதிகளாக கண்காட்சி, இசை, கலாச்சார நிகழ்வுகள், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துடன் காசி விஸ்வநாதர் தரிசனம், பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நீராடல், வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் வழிபாடு என ஆன்மீக பயணம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரபுகளை நவீன அடையாளத்துடன் காசியில் கண்டுகளிக்க வாருங்கள். kasitamil.iit.m.ac.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். செய்திகள் தொடர்கின்றன. உயர்கல்வி ஆராய்ச்சியில் மாணவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அழகப்பா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா கலையரங்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள லட்சுமி வளர் தமிழ் நூலகத்தை அவர் இன்று திறந்து வைத்தார். தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைதனையும் அவர் திறந்து வைத்தார். இந்த விழாவில் பேசிய முதலமைச்சர், தமிழக மாணவர்களின் உயர்கல்விக்காக பல்வேறு திட்டங்களை மாநில அரசு நிறைவேற்றி வருவதாக தெரிவித்தார். இந்த திட்டங்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு உயர்கல்வி பயில வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
இங்கே கூடியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, படிங்க படிங்க படிங்க, உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வின்னு தொடர்ந்து படிங்கன்னு.
இவ்விழாவில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காரைக்குடியில் பொதுமக்களையும் சந்தித்து முதலமைச்சர் மனுக்களை பெற்றுக் கொண்டார். நாட்டிலேயே கடன் வாங்குவதில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியில் அரசின் வருவாய் அதிகரித்த போதிலும் கடன் சுமை உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். சுமார் 3,54,000 கோடி அளவுக்கு கடன் வாங்கப்பட்டும் புதிய திட்டங்கள் எதுவும் கொண்டுவரப்படவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
வரம்புக்கு உட்பட்டு தான் நாங்கள் கடன் வாங்கினோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 2021-22 27.01 கடன் வாங்கியிருக்கிறாங்க. 22-23 கடன் அளவு 26.87, 23-24 26.72, 24-25 26.40. இன்னைக்கு கடன் அதிகமாக இருக்கிறீங்க.
தமிழகத்தில் பாஜகவின் புதிய தலைவராக யார் வரவேண்டும் என்று சொல்வதற்கு அஇஅதிமுகவிற்கு அதிகாரமில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் தமிழக மக்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை அரிட்டாப்பட்டி சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை தில்லியில் நாளை சந்திக்க இருப்பதாக தெரிவித்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு நல்ல செய்தி கிடைக்கும் என்றும் அண்ணாமலை கூறினார்.
நாளை நம்முடைய துறையினுடைய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் மைனிங் துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அவர்களை அந்த அரிட்டாப்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அந்த ஊரினுடைய தலைவர்கள் அம்பலக்காரர் ஐயா எல்லாம் இன்னைக்கு நம்முடைய கட்சி தலைவர்கள் புதுடெல்லிக்கு அழைச்சிட்டு போறாங்க. நாளைக்கு அமைச்சர் பார்ப்பாங்க. நாங்க தான் எங்க நிலைப்பாடை சொல்லிட்டோம். நாளைக்கு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வரும்.
தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்கள் தாமதமாவதற்கு மாநில அரசே காரணம் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வரும் மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் காலதாமதமாவதற்கு மாநில அரசே காரணம் என்றும் அவர் விமர்சனம் செய்தார்.
வருகின்ற பட்ஜெட்டிலும் கூட ரயில்வே துறைக்கு இன்னும் அதிகமாக முதலீடுகளை நாம் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் ரயில்வே துறை இன்னும் வேகமாக வளராததற்கு காரணம், தமிழகத்தில் அவர்கள் சொன்னார்கள், சில திட்டங்கள் ஏற்கனவே அறிமுகப்படுத்திய திட்டங்களை கூட நிறைவு செய்ய முடியாததற்கு காரணம் தமிழகத்தில் இருந்து மத்திய ரயில்வே அமைச்சரை வேகப்படுத்துவதற்கும் அதனால் தகவல்களை சொல்வதற்கும் இங்கே உள்ளவர்கள் தவறி விடுகிறார்கள் என்பதும், நிலம் கையகப்படுத்துவதில் கூட பிரச்சனைகள் இருக்கும் என்பதனால் ரயில்வே திட்டங்கள் தாமதப்படுத்தப்படுகிறது என்று.
இந்த நிகழ்ச்சியில் பாமகவின் சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் முதன்முறையாக நவீன செயற்கைக்கால் காப்பீட்டுத் திட்டத்தில் இலவசமாக பொருத்தப்பட்டது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை இப்போது காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்த 70 வயது முதியவர் சின்ன பையன் என்பவருக்கு பிரதமர் காப்பீடு திட்டத்துடன் இணைந்த தமிழக முதல்வரின் விரிவான காப்பீடு திட்டத்தில் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன செயற்கை கால் இலவசமாக பொருத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் அரசு மருத்துவமனையில் இது போன்று பொருத்தப்பட்டது இதுவே முதல் முறை என்று எலும்பு சிகிச்சை நிபுணர் டாக்டர் தனசேகரன் தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கான நல அலுவலகம் மூலமாக மட்டுமே வழங்கப்பட்டு வந்த செயற்கைக்கால் தற்போது நோயாளி நேரடியாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு சென்று அறுவை சிகிச்சை மூலமாக அங்கேயே இலவசமாக பொருத்தி கொள்ள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அவருக்கு செயற்கை கால் பொருத்தப்பட்டு இன்று இவர் முதல் பயனாளியாக நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இது நாள் வரைக்கும் நமது மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்து மூலமா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது இப்ப வந்து இது முதல் முறையாக நம்ம மருத்துவக் கல்லூரி இந்த மாவட்டத்திலே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல் இனிஷியேஷனாக இது நம்ம செய்வோம்.
இந்த வாய்ப்பு மூலமாக தற்போது பயனடைந்ததாக பயனாளி சின்னப்பையன் தெரிவித்தார்.
தனி தானே ரேட் ஏறும்போது ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி பார்த்து முடியல, ஆப்ரேஷன் பண்ணி.
தனியாருக்கு நிகராக அரசு மருத்துவக் கல்லூரியில் தரமான நவீன செயற்கைக்கால் இலவசமாக பொருத்தப்படுவது இந்த மாவட்ட நோயாளிகளுக்கு மிகுந்த பயனை தருகிறது. தூர்தர்ஷன் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.
மாநிலங்கள் உருவான தினத்தை நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். மேகாலயா, திரிபுரா, மணிப்பூர் மாநிலங்கள் உருவான தினம் இன்று கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சென்னையில் நடைபெற்ற விழாவில் இந்த மாநிலங்கள் உருவான தினம் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அப்போது இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு என்று குறிப்பிட்ட ஆளுநர், மேகாலயா, திரிபுரா, மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்கள் உருவான தினத்தை அனைத்து மாநில மக்களும் கொண்டாட வேண்டும் என்று தெரிவித்தார். இதன் மூலம் அனைத்து மாநிலங்களின் கலாச்சாரம், பண்பாடு மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் RN Ravi நம்பிக்கை தெரிவித்தார்.
Let us celebrate the beauty, let us celebrate the diversity, let us celebrate their culture and cuisine, and let us celebrate the underlying unity in all these diversities. This is the theme of our event, and this is what our country is all about. As far as Tamil Nadu is concerned, it is a very, very hospitable state. People are extremely.
துருக்கியில் தங்கும் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள தனியார் விடுதியில் எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. இதில் 10 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். 32 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயினை அணைத்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். 267 வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர் என்றும் காயம் அடைந்தவர்களுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தைவான் நாட்டில் இன்று பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் யுஜிங் நகரில் இருந்து வடக்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இரவு 12:17 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 6.0 பதிவான இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்தன. இரவு வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் நிலநடுக்கத்தால் அலறி அடித்துக் கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் புகுந்தனர். இந்நிலையில் இந்த நிலநடுக்கத்தில் 15 பேர் லேசாக காயமடைந்துள்ளனர். நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படவில்லை. நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் டாடா ஸ்டீல் செஸ் தொடரில் இந்தியாவின் குகேஷ் பங்கேற்ற மூன்றாம் சுற்று ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நேற்று நடைபெற்ற மூன்றாம் சுற்று ஆட்டத்தில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் உலக தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் அமெரிக்காவின் ஃபேபினோ கருணாவை எதிர்கொண்டார். குகேஷ் அதிரடியாக விளையாடி இந்த ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டிராவில் நிறைவு பெற்றது. மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா சக நாட்டு வீரர் அர்ஜுன் எரிகைசியை வீழ்த்தினார். இன்று நடைபெறவுள்ள நான்காம் சுற்று ஆட்டத்தில் குகேஷ் ரஷ்யாவின் அலெக்சி சரணாவை எதிர்கொள்கிறார்.
ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரின் கலப்பு இரட்டையர் பிரிவில் காலிறுதிச் சுற்று ஆட்டம் ஒன்றில் ரோஹன் போபண்ணா இணை தோல்வியை தழுவியது. மெல்போர்னில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் ஜாங்ஸ்வா ஜோடி, ஆஸ்திரேலியாவின் ஜான் பியர்ஸ் ஒலிவியா காடக்கி ஜோடியோடு மோதியது. இந்த ஆட்டத்தில் 2-6, 6-4, 11-9 என்ற புள்ளி கணக்கில் போபண்ணா இணை தோல்வியை தழுவியது. வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ICC 20 over மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் மலேசிய அணியை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி பெற்றது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரின் பாயுமோஸ் ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் களம் இறங்கிய மலேசிய அணி 14.3 ஓவரில் 10 விக்கெட்டுகள் இழப்புக்கு 31 ரன்கள் மட்டுமே எடுத்தது. எளிதான இலக்குடன் தொடர்ந்து களம் இறங்கிய இந்திய அணி 2.5 ஓவரில் விக்கெட் ஏதும் இழப்பின்றி 32 ரன்கள் எடுத்து 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இன்று நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு டிராகன்ஸ் அணி புள்ளிப்பட்டியலில் முன்னிலையில் உள்ளது. 6வது ஹாக்கி இந்தியா லீக் போட்டி ஒடிசா மாநிலம் ரூர்கேலாவில் நடைபெற்று வருகிறது. பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆடவர் பிரிவில் ரார் பெங்கால் டைகர் சூர்மா அணிகள் மோதின. இதில் 2-1 என்ற கோல் கணக்கில் சூர்மா அணி வெற்றி பெற்றது. நேற்றைய மகளிர் பிரிவு ஆட்டத்தில் தில்லி அணியை வீழ்த்தி சூர்மா ஹாக்கி அணி வெற்றி பெற்றது. இதில் 5-1 என்ற கோல் கணக்கில் சூர்மா ஹாக்கி அணி வெற்றி பெற்றது. தற்போது நடைபெற்று வரும் ஆட்டத்தில் மகளிர் பிரிவில் சூர்மா ஹாக்கி கிளப் அணியும் ஒடிசா வாரியர்ஸ் அணியும் மோதி வருகின்றன. ஆடவர் பிரிவில் உபி ருத்ராஸ் அணியும் கோனாசிகா அணியும் மோதுகின்றன. மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய இலங்கை பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அம்மையம் தெரிவித்துள்ளது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட மனு செய்தவர்களில் ஒருவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டதால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை 46ஆக குறைந்துள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு வரும் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்ற நிலையில் மொத்தம் 47 பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் சின்னம் ஒதுக்கும் பணி மேற்கொண்ட போது இறுதி வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த சுயேட்சை வேட்பாளர் பத்மாவதி என்பவர் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரது மனுவை அதிகாரிகள் தள்ளுபடி செய்தனர். இதனிடையே இந்த இடைத்தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக 3 கம்பெனி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஈரோட்டிற்கு வருகை தந்துள்ளனர். வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தி இன்று துப்பாக்கி ஏந்தி கொடி அணிவகுப்பும் அவர்கள் சார்பில் நடைபெற்றது. ஈரோடு கள்ளுக்கடைமேடு, மரப்பாலம், ஆலமரத்தெரு உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற இந்த அணிவகுப்பில் பாதுகாப்பு படையினர் மற்றும் காவல்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சீதா லட்சுமி தமது கட்சியினருடன் சேர்ந்து இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறும் நாளன்று அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் முருகானந்தம் வெளியிட்டுள்ள அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.